சென்னையில் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் பாதையில் உள்ள மசூதி தெரியாத வகையில் திரையிட்டு மூடிய சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது அசம்பாவிதங்களை தடுக்க காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். அதன்படி பட்டாபிராம் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை கரைக்க எடுத்து செல்லும் வழியில் உள்ள மசூதியை திரையிட்டு மறைத்தனர். மேம்பாலத்தில் ஊர்வலம் செல்ல உள்ள நிலையில் கீழே உள்ள மசூதி தெரியாத வகையில் திரையிட்டு போலீசார் மறைத்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அன்புமணி ராமதாஸ் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். கோவிலுக்கு வந்த அன்புமணி ராமதாஸ் அண்ணாமலையார், பராசக்தி அம்மன், காலபைரவர் ஆகியோர் சன்னதியில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அண்ணாமலையார் கோவில் சார்பில் அவருக்கு மாலைகள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. முன்னதாக கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அன்புமணியுடன் உரையாடியும் புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் Madapuram பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு தனது தாயாருடன் வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி சுமார் 30 நிமிடத்திற்கும் மேலாக அம்மன் சன்னதியில் மனமுருகி பிரார்த்தனை செய்தார். இவர் கடந்த ஜூன் 27 பொறுப்பேற்ற நாள் முதல் மாவட்டத்தில் பல்வேறு சர்ச்சைக்குள்ளான சம்பவங்கள் நிகழ்ந்து வருகின்றன. இந்த நிலையில் தற்போது ஆட்சியர் அம்மன் கோவிலில் மனமுருகி பிரார்த்தனை செய்துள்ளார். தென்காசியில் சின்ன வெங்காயத்தின் விலை வீழ்ச்சி அடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். சங்கரன் கோவில் பகுதியில் சின்ன வெங்காயத்தை 15 ரூபாய்க்கு கூட வியாபாரிகள் வாங்குவதற்கு முன்வராததால் விவசாய நிலத்தில் குவிந்து வைக்கப்பட்டுள்ள வெங்காயம் அழுகும் நிலையில் உள்ளது. இதனால் கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்ய மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் அருகே எல்லையம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவிற்காக மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், பெண்களின் கோலாட்டத்துடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் தீர்த்த நீர் எடுத்து சென்றனர். கிழிஞ்சல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த எல்லையம்மன் கோவில் இங்கு வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் அம்மையார் கோவிலின் சந்திர தீர்த்தத்திலிருந்து தீர்த்த நீர் எடுத்து வரும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் புறவழி சாலையில் பைக் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் சிக்கிய பாலகிருஷ்ணன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரும் இவரது நண்பரான மகேஷ் என்பவரும் பைக்கில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கோவைக்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஒன்று இவர்களது பைக்கின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் மகேஷ் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினார். தலையில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாலகிருஷ்ணன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து பாலகிருஷ்ணனின் குடும்பத்தினர் அவரது சிறுநீரகங்களையும் கண்களையும் உடல் உறுப்பு தானம் செய்தனர். இந்த சூழலில் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. செம்பட்டி அருகே கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு லாரி முன்னால் சென்ற 2 இருசக்கர வாகனங்கள் மீது மோதியதால் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அரிசி மூட்டைகள் சாலையில் கொட்டி கிடந்தன. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு சாலையில் அரிசி, பருப்பு, பொட்டுக்கடலை போன்ற பலசரக்கு பொருட்களை ஏற்றிக் கொண்டு சென்ற லாரி கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனங்கள் மீது மோதியது. இதில் இருசக்கர வாகனங்களில் சென்ற 4 பேர் படுகாயமடைந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சின்ன சுருளி அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தேனி மாவட்டம் கோம்பைத்தொழு வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள சின்ன சுருளி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. விடுமுறை தினத்தையொட்டி பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்தனர்.
வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் போதிய மருத்துவர்களும் தூய்மையாக இல்லை என்றும் பெண் ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த உதயகுமார் என்பவர் நெல் கதிர் இயந்திரம் மோதி விபத்துக்குள்ளானதால் அவரை வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் இரவு 9 மணிக்கு அனுமதித்தனர். ஆனால் 3 மணி நேரமாகியும் சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்று உதயகுமாரின் பெண் உறவினர் ஒருவர் புகார் தெரிவித்தார். மேலும் அந்த பிரிவில் மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லை என்றும் தூய்மை இல்லாததால் ஈக்கள் சூழ்ந்திருக்கின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
தயவுசெய்து இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும். இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். நாங்கள் வந்தால் டாக்டர்ஸ் யாருமே இல்லாத ஒரு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் என்ன பண்ண முடியும் பாருங்கள். பேஷண்ட் இங்கே இருக்காங்க, கேட்டால் டாக்டர்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்கன்றாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நாங்கள் 9 o'clock வந்து அட்மிட் பண்ணோம். 9 o'clockல அட்மிட் பண்ணது இப்போ வந்து 1:20 ஆகுது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.